ஹரே கிருஷ்ணா. எனது ஆன்மீக குருவான ஜெயபதாக சுவாமிக்கும் சிக்ஷா குருவிற்கும் எனது பணிவும் மரியாதையும் கலந்த வணக்கங்களை அவர்களது மலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். மேலும் இதை கேட்கும் அனைத்து பக்தர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். அத்தியாயம் பத்தொன்பது, காட்டுத்தீயை விழுங்குதல். ஸ்ரீ கிருஷ்ணரும் பலராமரும் அவர்களுடைய நண்பர்களுடன் முன் கூறிய விளையாட்டுகளில் ஈடுபட்டிருந்த போது பசுக்கள் கவனிக்கப்படாததால் அவை காட்டின் உட்பகுதிக்குள் பசும் புற்களால் கவரப்பட்டு தாமாகவே வெகு தூரம் சென்றுவிட்டன. கன்றுகளும் பசுக்களும் எருமைகளும் காடு விட்டு காடு மாறி இஷிகாடவி என்ற காட்டுக்குள் சென்றுவிட்டன. அந்த காட்டிலிருந்த பசும் புல்லால் அவை கவரப்பட்டன. ஆனால் அந்த காட்டினுள் அவை சென்றபோது ஒரு காட்டுத்தீ உருவாகி கொண்டிருந்தது. அதைக் கண்டு அந்த மிருகங்கள் கதற ஆரம்பித்தன. மறுபக்கத்தில் பலராமரும் கிருஷ்ணரும் நண்பர்களும் பசுக்களை காணாமல் மனம் வருந்தினார்கள். பசுக்களின் கால் சுவடுகளையும் அவை புல்லை தின்றிருந்த பகுதிகளையும் பின்பற்றி பசுக்களை தேட ஆரம்பித்தார்கள். தம் வாழ்வின் அடிப்படையான பசுக்கள் தொலைந்து போய்விட்டன என்று அந்த சிறுவர்கள் மிகவும் அஞ்சினார்கள். என்றாலும் சிறிது நேரத்தில் அவர்கள் பசுக்கள் கதறிய கூக்குரலை கேட்டார்கள். கிருஷ்ணர் உரத்த குரலில் பசுக்களை பெயர் சொல்லி அழைத்தார். கிருஷ்ணரின் குரலை கேட்டதும் பசுக்கள் மகிழ்ச்சியுடன் பதில் குரல் கொடுத்தன. ஆனால் அதற்குள் காட்டுத்தீ அவைகளை சுற்றி வளைத்து கொண்டது. நிலைமை மிகவும் பயங்கரமாக ஆனது. காற்று வேகமாக வீசியதால் தீப்பிழம்புகள் அதிகரித்து அசைவன மற்றும் அசையாதன ஆகிய எல்லா பொருட்களும் எரிந்து போகும் அபாயம் ஏற்பட்டது. பசுக்களும் சிறுவர்களும் மிகுந்த அச்சம் கொண்டு மரணத்தின் தருவாயில் இருப்பவன் கடவுளின் படத்தை பார்ப்பது போல கிருஷ்ணரையும் பலராமரையும் பரிதாபமாக பார்த்தார்கள். அன்பான கிருஷ்ணா, பலராமா, இந்த கொடிய தீ எங்களை தகிக்கிறது. உங்களின் பாத கமலங்களில் நாங்கள் சரணடைகிறோம். இந்த பெரும் ஆபத்திலிருந்து எங்களை நீங்கள்தான் காப்பாற்றக்கூடியவர்கள் என்பதை நாங்கள் அறிவோம்.
கிருஷ்ணா, அன்பான நண்பனே, நாங்கள் உமது நெருங்கிய நண்பர்கள். நாங்கள் இவ்வாறு துன்பப்பட நேர்வது முறையல்ல. முழுவதுமாக உம்மையே நாங்கள் எல்லோரும் நம்பியிருக்கிறோம். தர்மத்தின்படி வாழ்பவர்களால் அறியப்படும் பொருள் நீரே. உம்மையன்றி நாங்கள் வேறு யாரையும் அறியோம். இவ்வாறு கோபாலர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பார்த்து தவிப்புடன் கூறினார்கள். நண்பர்களின் வேண்டுகோளை கேட்ட முழு முதற் கடவுள் அவர்களின் மேல் தன் அன்பான திருஷ்டியை செலுத்தி பதில் கூறினார். கண்களின் மூலம் ஸ்ரீ கிருஷ்ணர் பேசி அவர்களை பயப்பட வேண்டாமென உறுதியளித்தார். பின்னர் உன்னத யோகியும் சக்தி வாய்ந்த முழு முதற் கடவுளுமான ஸ்ரீ கிருஷ்ணர் உடனே நெருப்பின் ஜுவாலைகள் முழுவதையும் தானே விழுங்கிவிட்டார். பசுக்களும் சிறுவர்களும் வரவிருந்த அபாயத்திலிருந்து தப்பினார்கள். பயத்தின் காரணமாக சிறுவர்கள் அநேகமாக பேச்சு மூச்சின்றி இருந்தார்கள். பின்னர் தெளிவு பெற்று கண்களை திறந்தபோது மீண்டும் வனத்தில் கிருஷ்ணருடனும் பலராமருடனும் பசுக்களுடனும் இருப்பதைக் கண்டார்கள். கொழுந்துவிட்டெரியும் நெருப்பிலிருந்து தாமும் பசுக்களும் முற்றிலும் விடுபட்டு பத்திரமாக இருப்பதைக் காண அவர்களுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. கிருஷ்ணர் ஒரு சாதாரண சிறுவன் அல்ல, யாரோ ஒரு தேவனாக இருக்க வேண்டுமென்று மனதிற்குள் கோபால சிறுவர்கள் எண்ணிக்கொண்டார்கள். மாலையில் கிருஷ்ணரும் பலராமரும் பசுக்களுடனும் சிறுவர்களுடனும் குழலூதியபடி பிருந்தாவனத்திற்கு திரும்பினார்கள். அவர்கள் கிராமத்தை அணுகிய போது கோபியரெல்லாம் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார்கள். கிருஷ்ணர் காட்டிலிருந்த போது கோபியர்கள் நாள் முழுவதும் அவரை பற்றியே எண்ணிக்கொண்டிருந்தார்கள். கிருஷ்ணரில்லாத ஒவ்வொரு கணமும் அவர்களுக்கு பனிரெண்டு ஆண்டுகளாக தோன்றியது. ஹரே கிருஷ்ணா. தெய்வத்திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா எழுதிய கிருஷ்ணா எனும் நூலின் பத்தொன்பதாம் அத்தியாயமான காட்டுத்தீயை விழுங்குதல் என்னும் பகுதி இவ்வாறு நிறைவு பெறுகிறது.